அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் புகழ்பெற்ற தமிழ் நூல்களை எழுதிய ஆசிரியரின் பெயர்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம்.
குறிஞ்சித்தேன், தலைமுறைகள்,
ராஜம் கிருஷ்ணன், நீலபத்மநாபன், இந்திரா பார்த்தசாரதி,
குருதிப்புனல், புயலிலே ஒரு தோணி, நாளை மற்றுமொரு நாளே, நாய்கள், தேசபக்தன் கந்தன், சாயாவனம், ஜீரோ டிகிரி, ரங்கோன் ராதா, ஒரு பிடிச்சோறு, தியாக பூமி, நெஞ்சில் ஒரு முள், பாண்டிமாதேவி, மும்மணிக்கோவை,
ப. சிங்காரம், ஜி. நாகராஜன், நகுலன், வேங்கடரமணி, சா. கந்தசாமி, சாரு நிவேதிதா, அறிஞர் அண்ணா, ஜெயகாந்தன், கல்கி, மு. வரதராசனார், நா. பார்த்தசாரதி, அண்ணாமலை ரெட்டியார், அகிலன், கோ.
வேங்கையின் மைந்தன், சிரிக்கவில்லை, வேருக்கு நீர், பள்ளிகொண்டபுரம், கடலுக்கு அப்பால், பாரிசுக்கு போ, மகுடபதி, மணிபல்லவம், தம்பிக்கு, வலம்புரிச் சங்கு, வெற்றித் திருநகர், காளகண்டி,
அழகிரிசாமி, ராஜம் கிருஷ்ணன், நீலபத்மநாபன், ப. சிங்காரம், ஜெயகாந்தன், கல்கி, நா. பார்த்தசாரதி, மு. வரதராசனார், நா. பார்த்தசாரதி, அகிலன், கோ. அழகிரிசாமி, ராஜம் கிருஷ்ணன், இந்திரா பார்த்தசாரதி, ஜி.
கரிப்பு மணிகள், சுதந்திர பூமி, குறத்தி முடுக்கு, முருகன் ஓர் உழவன், பதினெட்டாவது அட்சக்கோடு, தொலைந்து போனவர்கள், தாழ்ந்த தமிழகமே, குறளோவியம்,
நாகராஜன், வேங்கடரமணி, அசோகமித்திரன், சா. கந்தசாமி, அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி,
அர்த்தமுள்ள இந்து மதம், முள்ளும் மலரும், உயிரோவியம்,
கண்ணதாசன், உமாசந்திரன், நாரட துரைக்கண்ணன், ராசு நல்ல பெருமாள்,
கல்லுக்குள் ஈரம், வாஷிங்டனில் திருமணம், ஸ்ரீரங்கத்து தேவதைகள், மெர்க்குரிப் பூக்கள், மானுடம் வெல்லும், நந்திவர்மன் காதலி, வீரபாண்டியன் மனைவி, இன்னொரு தேசிய கீதம்,
சாவி, சுஜாதா, பாலகுமாரன், பிரபஞ்சன், ஜெகச்சிற்பியன், அரு ராமநாதன், கவிஞர் வைரமுத்து, அப்துல் ரஹ்மான், மு.
பால்வீதி, கண்ணீர் பூக்கள், கருப்பு மலர்கள், கனவுகள் கூட்டல் கற்பனைகள் சமம் காகிதங்கள்.
மேத்தா, நா. காமராசன், மீரா. நன்றி, வணக்கம்.